டிடிவி தினகரனின் கூடாரத்தை காலி செய்த எடப்பாடி. நண்பர்களே, அதிமுக தொண்டர்களாக இருந்தீங்க அப்படின்னா மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு இந்த வீடியோக்கு ஒரு லைக் பண்ணிருங்க. அனைத்திந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்திலே ஒரு காலத்தில் ஓபிஎஸ், டிடிவி தினகரன், சசிகலா, எடப்பாடி பழனிசாமி என அனைவரும் ஒன்றாக தான் இருந்தாங்க. ஜெயலலிதா அம்மையார் மரணத்துக்கு பின்பு நடந்த பிரச்சனைகள் எல்லாம் நம்ம அனைவருக்கும் தெரியும். அதற்கு அடுத்தபடியாகத்தான் நமது ஓபிஎஸ் அவர்கள் தர்மயுத்தத்தை ஆரம்பிக்கிறார். அந்த தர்மயுத்தம் மட்டும்தான் ஓபிஎஸ் கிடைத்த கடைசி வெற்றி வாய்ப்பு அப்படின்னே கூட சொல்லலாம். அதன் பின்பு எந்த ஒரு தேர்தலையும் சரி, அதாவது எந்த ஒரு வழக்கிலையும் சரி, ஓபிஎஸ் வெற்றி வாய்ப்பை பதிவு செய்யல. டிடிவி தினகரன் என்னை கன்னத்திலே அடித்து விட்டார் என சொல்லித்தான் பரபரப்பான ஒரு பேட்டியை கூட கொடுத்தார் நமது ஓபிஎஸ் அவர்கள். அப்படி இருக்கக்கூடிய ஒரு சூழலில் இறுதியில் டிடி தினகரனே ஐக்கியமாகிவிட்டார். அப்படி ஐக்கியமான பின்பும் தற்சமயம் பார்த்தீங்கன்னா தன்னிச்சையாகத்தான் செயல்பட்டுக் கொண்டிருக்கிறார். அதாவது பாஜகவுடன் கூட்டணி என்பது வேண்டாம் என நமது டிடி தினகரன் சொல்வதைப் போலவும், நமது ஓபிஎஸ் அதெல்லாம் முடியாது, நான் அங்கேதான் இருப்பேன் என சொல்லிக் கொண்டிருப்பது போலவும் தான் இதுவரைக்கும் செய்திகள் என்பது வெளியாகி கொண்டிருக்கிறது. எது எப்படி இருந்தாலும் நமது டிடி தினகரனுடைய அம்மா மக்கள் முன்னேற்ற கழக கட்சியில் இருக்கக்கூடிய தொண்டர்கள் அனைவருமே தற்சமயம் அதிமுகவிலே நாளுக்கு நாள் இணைந்து கொண்டேதான் இருக்கிறார்கள். இணையக்கூடிய எண்ணிக்கை என்பது அதிகரித்துக் கொண்டேதான் இருக்கிறது அப்படின்னே கூட சொல்லலாம். அதாவது டிடி தினகரனை பொறுத்த வரைக்கும் எடப்பாடி பழனிசாமி இருக்கக்கூடாது, எடப்பாடி பழனிசாமி இல்லை என்றால் அதிமுகவை தன்னுடைய கட்டுப்பாட்டுக்குள் கொண்டு வந்து விடலாம். இப்ப இவர்களுக்கு பூராமே, அதாவது ஓபிஎஸ், சசிகலா, டிடி தினகரனுக்கு அனைவருக்குமே பாத்தீங்கன்னா அதிமுக வெற்றி பெறுவது நோக்கம் கிடையாது, எடப்பாடியை தோற்கடிக்க வேண்டும். எடப்பாடியை தோற்கடித்தால் மட்டும்தான் நாம் அந்த இடத்திற்கு செல்ல முடியும். அதுதான் இவர்களுடைய நோக்கமாக இருக்கிறதே தவிர அதிமுகவை வெற்றி பெற வைக்க வேண்டும் என்பது அவருடைய நோக்கம் கிடையாது அப்படின்னே கூட சொல்லலாம். இப்படிப்பட்ட ஒரு சூழலில் நமது டிடி தினகரன் ஒவ்வொரு பேட்டியிலுமே எடப்பாடி பழனிசாமி அவர்கள் மீது மிகப்பெரிய விமர்சனங்களை வைத்துக் கொண்டுதான் இருக்கிறார். மிகப்பெரிய அனலாக தீயாய கக்கிக் கொண்டுதான் இருக்கிறார் அப்படின்னே கூட சொல்லலாம். அதற்கு ஈடு இணை கொடுப்பதற்கு தான் எடப்பாடி பழனிசாமி அவர்கள் அம்மா மக்கள் முன்னேற்ற கழகத்திற்கு கூடிய தொண்டர்கள் அனைவரையும் தன் பக்கம் இழுக்க வேண்டும், அதிமுகவின் பக்கம் இழுக்க வேண்டும் என புதிதாக ஒரு அசைன்மெண்ட் என்பது கொடுத்திருப்பதாகும். அதற்கு ஏற்றார் போல்தான் அதிமுக இருக்கக்கூடிய முக்கியமான தலைவர்கள் அனைவரும் தற்சமயம் அம்மா மக்கள் முன்னேற்ற கழகத்திற்கு கூடிய தொண்டர்களிடம் பேச்சுவார்த்தை என்பது நடத்தி மறுபடியும் அவர்களை புறம் தாய் கழகமான அதிமுக இருக்கக்கூடிய வேலைப்பாடுகளில் இறங்கி இருப்பதாக கூட செய்திகள் என்பது வெளியாகி கொண்டிருக்கிறது அப்படின்னே கூட சொல்லலாம். இந்த டிசம்பர் மாதத்தில் மட்டும், அதாவது 15 நாட்கள் என்பது இதுவரைக்கும் கடந்து விட்டது. இந்த 15 நாட்களில் மட்டுமே கிட்டத்தட்ட 4000க்கும் மேற்பட்ட அம்மா மக்கள் முன்னேற்ற கழக நிர்வாகிகள் மறுபடியும் மீண்டும் தனது தாய் கழகமான அதிமுகவிலும் தன்னை கழக அடிப்படை உறுப்பாக இணைத்திருக்கிறார்கள் அப்படிங்கிற செய்திகள் என்பது அதிமுகவின் சார்பாக அதிகாரப்பூர்வமாக வெளியிடப்பட்டிருக்கிறது அப்படின்னே கூட சொல்லலாம். அதாவது அம்மா மக்கள் முன்னேற்ற கழகத்தில் இருக்கக்கூடிய நிர்வாகிகள் அனைவருமே அதிமுகவிலிருந்து டிடி தினகரன் நம்பி போனவர்கள். அங்கு டிடி தினகரனுடைய அரசியல் எதிர்காலமே கேள்விக்குறியா இருக்கக்கூடிய ஒரு சூழ்நிலையிலே இனிமேல் அங்கு இருந்தால் ஆகாது, நமக்கு இயக்கம் என்பதுதான் முக்கியம், தனிநபர் என்பது முக்கியம் கிடையாது என்று நினைக்கக்கூடிய நபர்கள் அனைவருமே தற்சமயம் தாய்க்கழகமான அதிமுகவிலே மீண்டும் தன்னை கழக அடிப்படை உறுப்பினராக இணைத்துக் கொண்டுதான் இருக்கிறார்கள் அப்படின்னே கூட சொல்லலாம். எது எப்படி இருந்தாலும் 2026 ஜனவரி மாதத்திற்குள்ளாகவே டிடினுடைய கூடாரத்தை காலி செய்ய வேண்டும் என்பது எடப்பாடி பழனிசாமியுடைய மிகப்பெரிய திட்டங்களில் ஒன்றாக இருக்கிறது அப்படின்னு தான் சொல்லியாகணும். ஓகே காய்ஸ், வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காம லைக் பண்ணிருங்க. அப்படி நம்ம போடக்கூடிய வீடியோ பத்தின கருத்துக்களை கீழே மறக்காம கமெண்ட் பாக்ஸ்ல பதிவு.